ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். முருகனின் மகன் ரவி முருகன். வணக்கம். ஒருவருக்கு கோபம் அதிகமாக வந்து கொண்டே இருந்தது. அவர் என்ன செய்வதென்று தெரியாமல் கோபத்தை நாம் எப்படியாவது அடக்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு சித்தரை போய் பார்த்தால் நம் கோபத்தை அடக்கி ஆளலாம் என்று அந்த சித்தர் பெருமானிடம் சென்று, சுவாமி, எனக்கு கோபத்தை என்னால் அடக்க முடியவில்லையே என்று அவரிடம் கேட்கின்றார். சித்தர் அவரை பார்த்து ஆசி வழங்குகின்றார். உனது கோபத்தை உன்னால் அடக்க முடியும் என்று சொல்கின்றார். எப்படி சாமி என்று கேட்கின்றார். அந்த சுவாமி அவரிடம் இருந்த ஆணிகளை இவர் இவருடைய கை நிறைய கொடுக்கின்றார். இந்த ஆணிகள் உனக்கு மூன்று மாதம் கால அவகாசம் தருகின்றேன். இதை எடுத்துக்கொண்டு உன் வீட்டில் உள்ள சுவற்றில் கோபம் வரும்போதெல்லாம் அடித்துவிடு என்கின்றார். அடித்து முடித்தவுடன் என்னை வந்து பார் என்று ஆசி வழங்குகின்றார். இவரும் அந்த ஆணிகளை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வருகின்றார். கோபப்படும் போதெல்லாம் அந்த ஆணிகளை சுவற்றில் அடிக்கின்றார். அடித்து முடித்து விடுகின்றார். ஆணிகளெல்லாம் காலியாகிவிட்டது. உடனே சித்தரை போய், ஆ, நாம் அடித்து முடித்து விட்டோம், அவரை பார்க்கலாம் என்று சென்று, சுவாமி, நான் அடித்து முடித்து விட்டேன் என்று சொல்கின்றார். அப்பா, நான் மூன்று மாதம் கால அவகாசம் கொடுத்தேன், ஆனால் நீ ஒரு மாதத்திலேயே வந்து விட்டாயே என்று கேட்கின்றார். அதற்கு இவர் சொல்கின்றார், ஆணிகள் அனைத்தும் காலியாகிவிட்டது சுவாமி அப்படின்னு அப்படி என்று சொல்கின்றார். அப்போது அவர் கேட்கின்றார், நீ ஒரு மாதத்திலேயே அடித்து விட்டாய், அப்போது உன்னிடம் எவ்வளவு கோபம் உள்ளது என்று சொல்கின்றார். அதற்கு அவர் கேட்கின்றார், இன்னும் இரண்டு மாதத்திற்கு ஆணிகள் இருந்தால் கொடுங்கள் சாமி என்று சொல்கின்றார். அந்த சித்தர் சிரிக்கின்றார். அப்பா, இரண்டு மாதம் உனக்கு தேவைப்படாது, இப்பொழுது இரண்டு மாதத்திற்கு வேறொரு வேலை உனக்கு தருகின்றேன் என்கின்றார். என்ன சொல்லுங்கள் சாமி, உடனே செய்து முடிக்கிறேன் என்கின்றார்.
நீ அடித்த ஆணிகள் அனைத்தையும் எப்போதெல்லாம் கோபம் வருகிறதோ ஒவ்வொன்றாக சுவற்றிலிருந்து பிடுங்கிவிடு என்கின்றார். அதேபோல் இவர் வீட்டிற்கு வருகின்றார். கோபம் வரும்போதெல்லாம் ஒவ்வொரு ஆணிகளாக பிடுங்கி விடுகின்றார். ஒரே மாதத்தில் அதேபோல் ஆணிகள் அனைத்தும் சுவற்றிலிருந்து இவர் பிடுங்கி எடுக்கின்றார். சாமியை பார்க்க திரும்பவும் செல்கின்றார். சாமி, அடித்த ஆணிகள் அனைத்தையும் இந்த ஒரு மாதத்தில் பிடுங்கிவிட்டேன் என்கின்றார். அப்படியாப்பா, இன்னும் ஒரு மாதம் உள்ளதே, ஒரு மாதத்திலேயே பிடுங்கி எடுத்து விட்டாயே, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறதே என்கின்றார். இப்போது என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க சாமி அப்படி என்று இவர் கேட்கும்போது, நீ பிடுங்கிய இடத்திலெல்லாம் ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையெல்லாம் அடைத்துவிட்டு என்னை வந்து பார் என்கின்றார். இவரும் கோபப்படும் போதெல்லாம் ஓட்டையை அடைக்க முற்படுகின்றார். ஆனால் ஒரு மாதத்தில் அடைக்க வேண்டிய ஓட்டை இரண்டு மாதமாக ஆகிவிட்டது. இரண்டு மாதம் கழித்து சித்தரை போய் பார்க்கின்றார். சுவாமி, ஒரு மாதம் கால தாமதமாக உன்னை வந்து பார்ப்பதற்கு என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்கின்றார். ஏனப்பா மூன்று மாதம் காலதாமதம் உனக்கு பெரிதாக தெரிந்ததா அப்படி என்கின்றார். இல்லை சாமி, நான் அடிக்கும்போது வேகமாக அடித்தேன், பிடுங்கும் போதும் வேகமாக பிடுங்கினேன். ஆனால் அந்த ஓட்டையை அடிக்கும் அடைக்கும் போது மட்டுமே எனக்கு இரண்டு மாதம் எடுத்துக்கொண்டேன் என்று சொல்கின்றார். இப்பொழுது தெரிகிறதா, நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் கடுமையான வார்த்தை, ஒரு மனதில் ஆணி அடிப்பது போல் இருந்தது. அந்த ஆணியை பிடுங்குவதற்கு ஒரு மாதம் எடுத்துக்கொண்டார். ஆனால் அந்த ஓட்டையை அடைப்பதற்கு இரண்டு மாதம் நீ எடுத்துக்கொண்டாய். அந்த ஓட்டை தான் அவங்க மனதை காயப்படுத்திய ஓட்டையாகும். அதுக்கு மருந்து போடுவதுதான் நீ ஆணியை ஓட்டையை அடைத்ததற்கு சமமானது. அதனால் உனது கோபம் உன்னிடம் உள்ளது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படியல்ல அப்பா, நீ பேசும்போது யோசிக்கவில்லை, அதனால்தான் கோபப்படுகிறாய். நீ யோசித்து பேச கற்றுக்கொண்டால் கோபம் தன்னைத்தானே தாழ்ந்துவிடும் என்று அவருக்கு அறிவுரை சொல் சொல்கின்றார் அந்த சித்தர். அப்போதுதான் அவர் அந்த கோபத்தை அடக்கி ஆளும் திறனை அவரிடமிருந்து கற்றுக்கொண்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், கோபம் வரும்போது நாம் என்ன செய்வதென்று தெரியாமல் இருப்பதனால்தான் கோபப்படுகிறோம். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் தெரிந்து கொண்டால் கோபம் என்பது நம்மை விட்டு விலகிவிடும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.